Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்காது. 4 பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா 4 பேருக்கு பிடிக்காம தான் இருக்கும். பட் இந்த ராகுல் டிக்கியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே அவரை பிடிச்சிருக்கு. பொதுவாகவே ஒருத்தர் வந்து நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க, நம்மளுடைய கவலையை மறக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே பொதுவாகவே மக்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அவங்க கூட வந்து எமோஷ்னலாகவே கனெக்ட் ஆகிடுவோம். ஸோ அப்பேற்பட்ட ராகுல் டிக்கி இப்போ இறந்து போனது அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேரால் ஏற்றுக்க முடியல. அவருடைய மரணம் பற்றி நிறைய பேர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு இருக்காங்க. அவர் இறந்து போன விஷயத்தை பற்றி நிறைய ஸ்பெகுலேஷனும் வந்துட்டு இருக்கு. அவர் வந்து ஓவர் ஸ்பீடில் போனார், ஹெல்மெட் போடாமல் போனார், இந்த காரணத்துக்காக அவர் வேக வேகமாக போனார் அப்படின்னு நிறைய ஸ்பெகுலேஷனும் வந்துட்டு இருக்கு. பட் இப்போ அவர் என்ன காரணத்துக்காக போனார், எப்படி இறந்தார் அப்படிங்கிற அந்த உண்மையான விஷயமும் தெரிய வந்திருக்கு. அதை வந்து நம்ம இந்த வீடியோவோட அடுத்த பாதியில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்களுடைய லைஃப் வந்து எப்படி தொடங்கியிருக்கு, எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, இவங்க ஈரோடு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க, கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் அங்கே தான் இவங்களுடைய ஊர் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். 3 பேர் தான் குடும்பத்தில், அப்பா, அம்மா, ராகுல் டிக்கி, இவங்க 3 பேர் தான். ஸோ ஒரு சந்தோஷமான குடும்பம். எல்லாரும் கூட 3 பேருக்குள்ளேயுமே ஒரு நல்ல பாண்டிங். ஒருத்தவங்க இல்லை, ஒருத்தவங்க ஒரு நாள் வெளில போயிட்டாங்க அப்படின்னா கூட உடனே ஃபோன் பண்ணி எப்போ வருவீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப நெருக்கமாக ஒரு பாண்டிங்கோடு இருப்பாங்கல்ல. நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. பட் அந்த பாண்டிங்கோடு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா ஃபேமிலிலையும் நடக்காது. பட் ராகுல் டிக்கியோட ஃபேமிலி அப்படிங்கிறது ரொம்பவே அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பாண்டிங்கோடு இருக்கிறது, அப்பாவும் மகனும் பாண்டிங்கோடு இருக்கிறது, அம்மாவும் மகனும் பாண்டிங்கோடு இருக்கிறது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த டைம்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராகுல் டிக்கி வந்து பாலிடெக்னிக் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த டைம்ல தான் ராகுல் டிக்கியோட வாழ்க்கையில அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது தொடங்குது அப்படின்னே சொல்லலாம். அது வரைக்கும் குடும்பத்துல சந்தோஷமா எல்லாம் இதுதான் நம்ம உலகம் அப்படின்னு இருந்துட்டு இருந்த அப்பா திடீர்னு நான் வந்து வேற ஒரு ஃபேமிலி கூட போறேன், எனக்கு வேற ஒரு ஃபேமிலி கூட அஃபேர் இருக்கு, நான் அவங்க கூட போறேன், எனக்கு வந்து அவங்கள தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் டிக்கியவும் ராகுல் டிக்கியோட அம்மாவையும் விட்டுட்டு தனியாக போறாரு. ஸோ அது வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு இருந்த ராகுல் டிக்கியோட வாழ்க்கை அப்படிங்கிறது தலைகீழாக மாறுது. திடீர்னு சம்பாதித்தியத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, படிப்பை எப்படி கண்டினியூ பண்றதுன்னு தெரியல, அம்மாவுக்கு வந்து ஆல்ரெடி உடம்பு முடியாம இருக்கு. ஸோ இந்த சூழலில் ராகுல் டிக்கி என்ன பண்றாரு அப்படின்னா, படிப்பை பாதியிலேயே விட வேண்டிய சூழல், அம்மாவுக்கு உடம்பே முடியல அப்படின்னாலும் குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எங்கேயாவது வேலைக்கு போகணும் அப்படிங்கிற சூழல். ஸோ அவங்க வேலைக்கு போனாலுமே அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் சரியில்லாமல் இருக்கிறதுனால ஸோ அதுக்கு செலவு அப்படிங்கிறது நிறைய ஆகுது. ஸோ வேலையை விட்ட ராகுல் டிக்கி என்ன பண்றாரு அப்படின்னா, செப்பல் கடைக்கு வேலைக்கு போகிறது, இல்லை கார் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு காரை துடைக்கிறது, இதை மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ மகனுக்கும் ரொம்ப கஷ்டம், அப்பா வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு.
அம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டம், இதை மாதிரி கணவர் பிரிஞ்சு போயிட்டார் அப்படின்னு அம்மா கிட்டத்தட்ட ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப டிப்ரெஷன்லேயே போயிருக்காங்க. பட் ராகுல் டிக்கிக்கும் அந்த விஷயம்லாம் இருந்திருக்கு, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, அந்த டிப்ரெஷன், அப்பா இப்படி இருந்த அப்பா நம்ம கூட இவ்வளோ அட்டாச்சாக இருந்த அப்பா இப்போ நம்ம கூட இல்லையே, பிரிஞ்சு போய் வேற எங்கேயோ இருக்காங்களே அப்படிங்கிற டிப்ரெஷன்லாம் இருந்திருக்கு. பட் நாம டிப்ரெஸ் ஆனால் அம்மா இன்னும் அதில் டிப்ரெஸ் ஆகுறாங்க, அம்மா நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயம் வந்து ராகுல் டிக்கிக்கு இருந்திருக்கு. ஸோ தனக்குள்ள இருந்த அந்த ஸ்ட்ரெஸ், அந்த டிப்ரெஷன் எதையுமே வெளியில காட்டாம சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு அம்மாவை எப்படியாவது இதுல இருந்து மேலே கொண்டு வரணும், இதுல இருந்து வெளியில கொண்டு வரணும், அதுக்கு நாம ஏதாவது சக்சஸ் பண்ணி காட்டினா மட்டும்தான் அம்மாவை வந்து நம்ம சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு இந்த சோசியல் மீடியாக்குள்ள வர ஆரம்பிக்கிறாரு. இன்ஸ்டாவில் பேஜ் ஓப்பன் பண்ணி வீடியோஸ் அப்படிங்கிறது போட ஆரம்பிக்கிறாரு. பொதுவாக ஒருத்தவங்களுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆழ்ந்த கஷ்டத்துல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வெளியில எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சிரிப்பா தான் மாத்துவாங்க. ஸோ அப்படி சிரிப்பான வீடியோகளை போட ஆரம்பிக்கிறாரு இந்த ராகுல் டிக்கி. பொதுவாக இதை மாதிரி காமெடி வீடியோ போடுறாங்க, தன்னைத்தானே மாத்திக்கிட்டு யாரையும் நக்கல் பண்ணாம, மற்றவங்களை கிண்டல் பண்ணாம, மற்றவங்களை துன்புறுத்தாம ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னா தன்னுடைய பாடி லாங்குவேஜை மாற்றி அந்த சைகைகள் எல்லாத்தையும் மாற்றி தான் வீடியோ அப்படிங்கிறத போடுவாங்க. அப்படிதான் ராகுல் டிக்கியும் யாரையும் துன்புறுத்தது கிடையாது. அவருடைய சைகை, அவருடைய ரியாக்ஷன், இதுல தான் அவருடைய காமெடி அப்படிங்கிறது இருந்தது. ஸோ இதை மாதிரி செய்யறப்போ அவர் முடிய வச்சுட்டு போடுறது, இந்த லேடி கெட்டப்பில் போடுறது, இல்லை ஒரு மாதிரியாக நடந்துக்கிறது, இந்த விஷயம் எல்லாமே வெளியில இருக்கவங்க பார்த்து ரசிக்கிறாங்க. ஒரு instagram யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பேர் வந்து அவர் வந்து ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு, நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னு பார்க்குறாங்க. பட் அந்த ரிலேட்டிவ் இருப்பாங்கல்ல, ராகுல் டிக்கி அவங்க ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இதை வந்து ஒரு கேவலமாக பார்க்குறாங்க. ஆல்ரெடி குடும்பத்திலேருந்து அப்பா விட்டு போயிட்டாரு, ஸோ அதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழலில் இருக்காங்க. இந்த டைம்ல இதை மாதிரி வீடியோ போடுறது அப்படிங்கிறது ஒரு கேவலமாக தெரியுது அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம். ஸோ அந்த விமர்சனம் எல்லாமே ராகுல் டிக்கி மேலே வந்து விழுது. ஏண்டா வீட்டில் வந்து யாருமே இல்லை, நீ தான் சம்பாதிக்கணும், நீ தான் வேலைக்கு போகணும், நீ என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, இதை மாதிரி கேவலமாக சாரி கட்டிட்டு வீடியோ போடுற, இப்படிங்கிற விமர்சனம் எல்லாமே ராகுல் டிக்கி மேலே வந்திருக்கு. பட் ராகுல் டிக்கியோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உனக்கு இந்த விஷயத்துல டேலண்ட் இருக்கு, நீ இதை விடாத, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பகல் நேரங்களில் வேலைக்கு போகிறது, நைட்டு வந்து வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி போடுறது அப்படின்னு இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக யார் என்ன விமர்சனம் வச்சாலும் அதெல்லாம் கேட்காம இந்த ராகுல் டிக்கி பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் இந்த இவருடைய வீடியோஸ் வந்து ரொம்ப வைரல் ஆகுது, நிறைய ஷேர் ஆகுது, நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் instagramல ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுறாரு இந்த ராகுல் டிக்கி. ஸோ அதே மாதிரி சைடில் வந்து ஒரு இன்கமும் இன்ஸ்டாவில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது, மற்றவங்க ஆடு கொடுக்கறது, அப்படி அந்த ப்ரொமோஷன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி இன்கமும் வர ஆரம்பிக்குது. ஓரளவுக்கு போதுமான சம்பாத்தியம், அதாவது ரெண்டு பேர் தானே, அம்மாவும் மகனும் மட்டும் தானே. ஸோ ஓரளவுக்கு அந்த சம்பாத்தியம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குது. ஸோ சேனலை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இன்ஸ்டா பேஜையும் பெருசாக கொண்டு போகணும், யூடியூப் சேனலும் பெருசாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரே டார்கெட் தான் ராகுல் டிக்கியோட மனசில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அந்த டைமில் சோஷியல் மீடியா வழியாக ஒரு பெண்ணோட பழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுனால இன்ஃப்ளூயன்சர்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரிலாம் கல்யாணம் பண்ணல. ஏன்னா அவருக்கு அந்த காசோட அருமை அப்படிங்கிறது தெரியும்ல. ஸோ சிம்பிளாக ஒரு 10-15 ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு மட்டும் சொல்லி இந்த மேரேஜ் அப்படிங்கிறத பண்ணியிருக்காரு. ஸோ மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் லைஃப் அப்படிங்கிறது நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஓரளவுக்கு இன்கமும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்தில் ஒரு பெரிய கஷ்டம் இருந்தது இல்லை, அந்த கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி லைஃப்ல வந்து ஏதோ ஒரு லைட்டு தெரியுதுப்பா, லைஃப்ல நம்ம மேலே வந்துரும் அப்படின்னு ஒரு வெளிச்சம் தெரியும்ல. ஸோ அதை நோக்கி தான் ராகுல் டிக்கியோட லைஃப் அப்படிங்கிறது போயிட்டு இருந்திருக்கு. இவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து இவர் மட்டுமே வச்சு செலவு பண்ணல. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க கூட பேசிக்கிட்டு நானும் இதை மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னுடைய சேலரி இவ்வளோ வருது அப்படின்னா அதில் 20% நான் இதுக்காக தரேன், இதுக்காக நான் 30% கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி விஷயங்களையும் இந்த ராகுல் டிக்கி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதை மாதிரி ஆளுங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க யாரு கீழே கடந்து எழுந்து வராங்களோ அவங்களுக்கு மற்றவங்களுடைய வலி அப்படிங்கிறது புரியும். ஸோ ராகுல் டிக்கிக்கு அது நல்லாவே புரிஞ்சிருக்கு. ஸோ சோசியல் மீடியாவில் என்னத்தை சம்பாதிக்கிறாரோ, அவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட்டை வந்து இதை மாதிரி மற்றவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த விஷயங்களையும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த டைம்ல தான் ராகுல் டிக்கியோட லைஃப்ல வந்து ஒரு பெரிய அவருக்கு ஒரு பெரிய சான்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா இப்போ பிக் பாஸ் 8 சீசன் போயிட்டு இருக்குல்ல, ஸோ அதில் ஒரு கண்டஸ்டண்டாக போகிறதுக்கு இவருக்கும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணியிருக்காரு. பட் ஏதேதோ காரணங்களால் ராகுல் டிக்கியால் இந்த பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே போக முடியல. மேபி அவர் உயிரோடு இருந்திருந்தால் சீசன் 9ல் கூட அவருக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கலாம். இல்லை உள்ளே போயிருந்தார் அப்படின்னா இப்போ அவர் இறக்காமலும் இருந்திருக்கலாம். ஜனவரி 16ஆம் தேதி, அதாவது இது வந்து அவருடைய முதல் பொங்கல். ஸோ அதனால் வந்து மனைவியை வந்து மனைவி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு. ஸோ 16ஆம் தேதி ராகுல் டிக்கிக்கு வந்து ஒரு கால் வருது. என்ன அப்படின்னா அவங்க மனைவி சைட்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க, இதை மாதிரி உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்குது, ரத்த ரத்தமாக வாந்தி வருது அப்படின்னு கால் பண்ணியிருக்காங்க. நைட்டு ஒரு 9 மணி அளவில், 9-8:30 மணி அளவில் 16ஆம் தேதி, ஜனவரி 16ஆம் தேதி நைட்டு கால் வந்திருக்கு. ஸோ லவ் மேரேஜ் வேற, புது மேரேஜ் வேற, ஒரு வருஷம் கூட இன்னும் முழுசாக ஆகலை. ஸோ மனைவிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் பைக்கை வந்து ரொம்ப வேகமாக ஓட்டிட்டு போயிருக்காரு. ஸோ அப்படி ஓட்டிட்டு போனப்போ தான் இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ரொம்ப பதட்டத்தில் போறாருல, ஸோ என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாமல் ரொம்ப ஸ்பீடாக ஐயோ மனைவிக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் நைட்டு டைமில் ட்ராவல் பண்ணுறப்போ அந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அவர் ஹெல்மெட்லாம் போட்டிருந்திருக்காரு. ஏன்னா அங்கே இருந்து எடுத்த விழுந்த உடனே வந்து காப்பாற்றுவாங்கல்ல அந்த நபர்கள் வந்து சொல்கிறாங்க, அவர் தலையில் ஹெல்மெட் வந்து ரொம்ப டைட்டாக மாட்டிட்டு இருந்தது, நாங்கள் தான் கஷ்டப்பட்டு எடுத்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ ஹெல்மெட்டும் போட்டுட்டு போயிருக்காரு, ஸ்பீடாக தான் போயிருக்காரு. பட் அவர் பொதுவாக ஸ்பீடாக போகிற நபரா அப்படின்னா கிடையாது. அவரே நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த டிரைவ் பண்ணுறப்பெல்லாம் பார்த்து பண்ணுங்க, ரொம்ப வேகமாக ஓட்டாதீங்க அப்படின்னு. ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஒரு நபர் தான். கடமைக்குன்னு வீடியோ போடுறோம், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு எதுக்கு அந்த விஷயம் அப்படின்லாம் இல்லாமல் மக்களையும் ஒரு நல்லா வழி நடத்தணும் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அவரோட வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அவரை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பேர் அவரை பற்றி பேசுறது, அவரை பற்றி வீடியோ போடுறது அப்படிங்கிறது நடக்கிறப்போ உண்மையாலுமே ஒரு நல்ல மனிதராக, ஒரு நல்ல வீடியோ மட்டும் மேக் பண்ணாமல், ஒரு நல்ல கண்டென்ட் கிரியேட்டராக கண்டென்ட்டை மட்டும் போடாமல் ஒரு நல்ல மனிதராகவும் இருந்திருக்காரு. நிறைய பேர் அவருக்காக கண்ணீர் வடிக்கிறாங்க, நிறைய பேர் இதை பற்றி அவருடைய மரணம் பற்றி பேசிட்டு இருக்காங்க. ராகுல் டிக்கி இப்போ இல்லை. Prabha Talks channel மூலமாக நம்மளுடைய ஆழ்ந்த வருத்தத்தை ராகுல் டிக்கியோட மரணத்துக்கு தெரிவிச்சுப்போம். நன்றி.